இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Lunch Box Recipe, முட்டை பிரியாணி. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இது போல் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதோட ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 6 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது போல் கீரல் போட்டுக்கோங்க. முழுசாக கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் மஞ்சக்கரெல்லாம் வெளியில் வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதனால் லைட்டாக கீரல் போட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு நம்ம வேக வச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கணும். ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் குக்கரை வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பிரியாணி இலை சேர்க்குறேன். 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இதோடையே 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே 4 பச்சை மிளகாவும் கீறிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது பாதி அளவுக்கு வதங்குற வரைக்கும் நல்லா இதை கலந்துக்கோங்க. இப்போது தக்காளி ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இதோடையே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய புதினா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கலந்துக்கோங்க. நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது அரிசி சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்கு நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு கழுவி 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தது போல் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். விசில் போட வேணாம். இது கொஞ்ச நேரத்துலேயே ஆவி வந்துடும். அப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். இப்போது ஆவி வந்துருச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்படி செய்யும்போது சாதம் குழையாமல் நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்கும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். சாதமும் தண்ணியும் ஒன்றா வந்திருக்கு. இப்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா இலை, கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு மசாலாவில் பிரட்டி வச்ச முட்டையெல்லாம் இது போல் அடுக்கி வச்சிடணும். திரும்ப மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். சாதம் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது இது கூட நான் முந்திரியை தாளிச்சிட்டு சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானதும் ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது போல் செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சேர்த்துட்டு ஓரத்துலேருந்து இது போல் கலந்து விட்டுக்கோங்க. சாதம் உடையாமல் அப்போ தான் நல்லா வரும். சாதம் நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த பிரியாணி செய்து கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது கூட தொட்டு சாப்பிட வெங்காய பச்சடி செய்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.